Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி நம்ம சிம்பிளான டேஸ்டான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி இனிப்பு கச்சாயம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம்.
இந்த இனிப்பு கச்சாயம் செய்கிறதுக்கு நம்ம நமக்கு தேவையான பொருள் மைதா மாவு, சர்க்கரை, ரவை, அரிசி மாவு, ஏலக்காய் பவுடர். இது தாங்க தேவை. இதில் ரெண்டு கப்பு மைதா மாவுனா ஒரு கப்பு சர்க்கரை போடணுங்க, அரை கப்பு ரவை போடணுங்க, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டால் போதும், கொஞ்சம் ஏலக்காய் பவுடருங்க. இது தாங்க தேவை. நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு மைதா மாவு போடணுன்னா ஒரு கப்பு சர்க்கரை போடணும். இதில் கால் கப்பு கிட்ட ரவை போட்டால் போதுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டால் போதுங்க. ஏலக்காய் பவுடர் தேவையான அளவு தாங்க. இப்போ நம்ம மாவு க கலந்துடலாங்க. முதல்ல நம்ம ரவையை தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணுங்க. ரவையை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணுங்க. இந்த மாதிரி மிதக்க ம மிதக்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரவை நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். மைதா வந்து ரெண்டு கப்பு அளந்து போட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த ரவையை எடுத்து இதில் போட்டு ஊற்றிக்கலாம். அரிசி மாவையும் போட்டுக்கலாம். நான் இதில் ரெண்டு கப்பு மாவு போட்டேன், அதனால் ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். இதை நல்லா கலக்கிக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் போடலை, எங்கள் வீட்டில் குழந்தைங்கெல்லாம் இருக்குதுங்கிறதுக்காக நான் போடலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். இதே நேரத்தில் ஒரு ரெண்டு வாழைப்பழம் போடலாங்க. அப்போ வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கொடுக்கும். பாருங்கள், நான் ஒரு ரெண்டு வாழைப்பழம் போட்டிருக்கேன். இதையும் போட்டு இந்த மாவில் நல்லா பிசைஞ்சிக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கச்சாயம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு வரணும், கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். பாருங்கள், டேஸ்டான கச்சாயம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.